சிறுகின விரித்தால் கூம்பல் எங்கே சூரிய நிலவாயானது அங்கே என் மனம் என்று போனது எங்கே மன்மதனே உன்றது எங்கே கண்ணத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும் வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும் புன்னகை பட்டால் மல்லிகை மட்டும் பார்த்தால் பருவம் மூச்சு மூட்டும் காலடி ஓசைகள் கம்பனி கேட்டது அம்மம்மா பிக்காசவின் ஓவியம் ஒன்று பித்தோவின் சிம்பனி ஒன்று பெண்ணாய் மாறியதோ அந்த புறத்து மஹராணிய அந்த புறத்து மஹராணி அழகிய லாய்லா அவள் இவளது சாய்லா சந்தன வெயிலா இவள் வன்மத புயலா அடடா பூவின் மாநாடு தாய்நாடு உயிருக்கும் இன்னவள் அடித்தது என்ன தாகங்கள் என்னை குடித்தது என்ன வளையில் என்னை வளைத்தது என்ன இதயம் கொள்ளை ரகசியமாய் கவிதைகள் கனவுகள் காலையில் தினம் தினம் குறும்புகள் பூக்கள் அவளை பார்த்து பார்த்து ஓட்டோகிராஃபை கேட்டு கேட்டு கைகள் நீட்டியது